ஹலோ மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது purslane சொல்லக்கூடிய இந்த டேபிள் ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தாங்க. இது வந்து நான் Amazonல இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து எனக்கு எக்ஸாக்டாக அவங்க கொடுத்த கேட்டலாக் படி ப்ளூம் ஆயிடுச்சு. ஒரு டென் பர்சன்ட் மட்டும் தான் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கு. ஸோ அது என்னென்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? எக்ஸாக்டாக சொல்ல போனால் அக்டோபர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு எனக்கு ஆர்டர் ரிசீவ் ஆயிடுச்சு. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோன்னாவே சீட்ஸாக இருந்தாலும் சரி பிளான்ஸாக இருந்தாலும் சரி ஒரு டென்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும், அது எப்படி வருமோ இல்லையோன்னு சொல்லிட்டு. பட் இது அந்த அளவுக்கு எனக்கு டிசப்பாயிண்ட் பண்ணல. ஏன்னா ஒரு நீட்டான பேக்கேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதுக்குள்ளே வந்து அந்த களிமண்ணா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வேறு போட்டு ரேப் பண்ணி ஒரு நீட்டான பேக்கேஜ் தான். அந்த பிளான்ட் தான் லைட்டாக வாடிட்டு இருந்துச்சு. இது வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா டூ டேஸ்க்குள்ளவே வந்துடுச்சு. கிரவுண்டில் ரீப்ளேஸ் பண்ணதுமே அது வந்து நல்லா தழைஞ்சு வந்துடும். இந்த purslane பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு ஸ்டெம் இருந்தாலே போதும், சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளர்ந்துடும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து செடி வந்து செத்து போகாது. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நான் ஆன்லைனில் வாங்கினேன். இப்போ வந்து சிங்கிள் பெட்டல்ஸ் மல்டி பெட்டல்ஸ் எனக்கு ரெண்டுமே வந்திருக்கு. சிங்கிள் பெட்டல்ஸில் ஒரு நாலு கலர் வந்திருக்கு, மல்டி பெட்டல்ஸில் ஒரு எட்டு கலர் வந்திருக்கு. ஒரு மூணு செடி எனக்கு எக்ஸ்ட்ராவே கொடுத்துருந்தாங்க. அது என்ன கலர்னு தெரியல. சரி நம்ம நடவு செஞ்ச பின்னாடி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தனித்தனியாக செப்பரேட்டாக பிரித்து தான் நடு நடவு செஞ்சுருக்கேன். ஏன்னா சிங்கிள் பெட்டலுக்கும் மல்டி பெட்டலுக்கும் அந்த பிளான்ட்டோட லீஃப் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அதை வச்சு நான் தனித்தனியாக பிரித்து நடவு செஞ்சுட்டேன். ஒரு ஒன் வீக்கில் வந்து எல்லா லீஃபுமே எனக்கு தழைஞ்சு வந்துடுச்சு. அடுத்து இன்னொரு ஒன் வீக்கில் வந்து பூ வைக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ வச்சது வந்து எல்லோ கலர் தாங்க, அதுவும் சிங்கிள் பெட்டலில். அண்ட் அதே மாதிரி இந்த பிளான்ட் வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப மெனக்கடணும்னு கிடையாது. ஏற்கனவே வச்சிருக்கிறவங்களுக்கே தெரியும். பட் பார்க்காதவங்க, இதுக்கு முன்னாடி இந்த செடியை வளர்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் பேஜில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் ஸ்க்ரீனில் கூட ப்ரொவைட் பண்ணுறேன். என்னோட வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மல்டி பெட்டல்ஸில் என்னோட ஃபஸ்ட்டு ப்ளூம் வந்து இதுதாங்க. இல்லை ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்குது. அதே மாதிரி சிங்கிள் பெட்டலில் லைட் எல்லோ கலரில் வந்தது, நான் அதுவும் அட்டாச் பண்ணுறேன். அண்ட் மல்டி பெட்டல்ஸில் ஒயிட் வித் பிங்க், இது வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு ப்ளூம் ஆயிருக்கு. இந்த கலர் வந்ததுமே எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. எனக்கு என்னோட ஃபேவரட் இது, ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி வந்திருக்கிறது, ரொம்பவே ஹாப்பி. ஸோ இது வந்து நிறைய தழைஞ்சு வந்துடுச்சு. என்னால் வந்து அதிலே விட்டுட்டா இன்னும் நமக்கு அதில் ப்ரா ப்ராப்பரான ஸ்ட்ரென்த் கிடைக்காது இல்லையா? அதனால நான் செப்பரேட்டாக பாட் வாங்கிட்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். பாட்டுன்னு சொல்கிறத விட ஒரு டப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ஆழமாக இருக்காது, அகலமாக இருக்கும். சின்ன ஆழம் வந்து குறைவாக தான் இருக்கும். இதுக்கு வந்து ஆழமான பாட் வந்து தேவைப்படாது. அதனால இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி எயிட் ருபீஸ். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு அஞ்சு பாட் தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து மல்டி பெட்டல்ஸ்க்காக நான் மூணு பாட் ஒதுக்கிட்டேன். சிங்கிள் பெட்டல்ஸ்க்காக ரெண்டு பாட் ஒதுக்கிட்டேன். என்னால் தனித்தனியாக தான் ரீப்ளேஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன். எனக்கு பாட் வந்து வாங்க முடியல. அதனால இப்போதைக்கு இப்படி பண்ணியிருக்கேன். செடி இன்னும் நல்லா வளர்ந்ததுமே நான் கிரவுண்ட் கார்டனில் நான் ரீப்ளேஸ் பண்ணிடலான்ட்டு இருக்கேன்.
இதில் மல்டி பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது எனக்கு. சிங்கிள் பெட்டல் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப டக்கு டக்குன்னு வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு எல்லோ வந்தது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு வித் எல்லோ மாதிரி ஒரு கலர் அதுவும் வந்தது, அடுத்து பிங்க் வந்தது, அண்ட் ஃபைனலாக தான் எனக்கு ஒயிட் கலர் கிடச்சிது. நான் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வீடியோவில் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி மல்டி பெட்டல்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எனக்கு பூக்களெல்லாம் வர ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது இந்த சாண்டல் கலர், அதுக்கு அடுத்து ஒயிட் வித் பிங்க்னு சொன்னேன் இல்லையா அது, அடுத்து டார்க் பிங்க். டார்க் பிங்க் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே சீக்கிரமாக ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இது மூணு கலர் மட்டும் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் போக போக தான் கொஞ்சம் டே பை டே தான் எனக்கு ஒவ்வொரு கலராக வர ஆரம்பிச்சுது. இதில் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணது வந்து மல்டி பெட்டல்ஸில் ஒயிட் கலர் தாங்க. பார்க்குற குட்டியாக ரோஸ் மாதிரி அழகாக இருக்கும். ஆனால் எனக்கு அது வளரவே இல்லை, பூவே இருக்காது, செடி இருக்காது போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே இதை டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா எனக்கு இந்த மாதிரி லைட் ரெட் கலரில் வந்தது. இதுவும் வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சாண்டல் கலரும் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து டார்க் பிங்க் மட்டும் தான். இந்த லைட் பிங்க் கலரும் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதுலேயே வந்து எனக்கு டார்க் ரெட் கலரும் வந்திருக்கு. நான் அது பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஓ டே பை டே ஒவ்வொரு பூவாக வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரே ஒரு டிசப்பாயிண்ட் என்னன்னா, இது வரைக்குமே எனக்கு லெமன் எல்லோ கலரில் மல்டி பெட்டல்ஸ் வரல. இது வந்து சிங்கிள் பெட்டல், இதே சேம் கலரில் மல்டி பெட்டலும் கொடுத்துருக்காங்க, அதாவது கேட்லாக்ல கொடுத்துருக்காங்க. அதை நான் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வரும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் வரல, இனிமே வருமானு தெரியல. நான் வந்த வந்துச்சுன்னா ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே வந்து கார்டன் சாயிலோட கம்போஸ்ட் அப்புறம் கோகோபீட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் பாட்டில் கண்டெய்னரை ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் லிக்விட் ஃபர்டிலைசர் மட்டும் தான் நான் தினம் தினமும் கொடுத்துட்டு வரேன். தினம் தினம் கிடையாது, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வரேன். இப்போ வந்து இது எக்ஸாக்டாக டூ மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த செடியெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பூ பூத்துட்டே இருக்குது. என்னால் எல்லா கலர்ஸும் ஒன்றா வீடியோ எடுக்க முடியல. அந்த டைமில் ஒன்று நான் இருக்கிறது இல்லை, இல்லைனா பூ நான் இருக்கும்போது பூ இருக்காது. ஸோ இப்போதைக்கு வந்து இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். இந்த பிளான்ட் உனக்கு உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.